வாரத்தோட கேப்டன் யாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். யாருன்னா நம்ம Jeffry தான். என்னடா அப்படின்னு இப்போ ஒரு சுவாரஸ்யமான மேட்டர் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முற்றுப்புள்ளி ஸ்டார்டிங் பாயிண்டே யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Deepak தான் எடுத்து வச்சிருந்தாரு. போன வாரம் வந்துட்டு Deepak வந்துட்டு கேப்டனா இருந்தாரு. கேப்டனா இருக்கும்போது வந்துட்டு அந்த ஒரு சும்மா இருக்கும்போது, தூக்கம் வரும்போது அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டி எல்லாம் வந்துட்டு பண்ணலாம், ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்று பண்ணுங்க, உங்களுக்கு என்ன தோணுது என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து தொடங்கி வச்சாரு. இப்போ வந்துட்டு Jeffry வந்து கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சொக்குறாங்க. அப்படியே ஐயோ இன்னைக்கு என்ன ஆடு மொக்கையா போகுது, வீடே நம்மளுக்கு மொக்கையா போகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு ஃபீல் வந்துட்டு காமிக்க விட்டாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒண்ணு தான் பண்ணிருக்காங்க. என்னன்னு பாக்குற முன்னாடி ஒரு இருபது பேர் தான் நம்ம வீடியோ பாக்குறாங்க. இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அதை மட்டும் பண்ணிருங்க. ஏன்னா நம்மளுக்கே வந்துட்டு ஒரு டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நீங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா இன்னும் ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும், எனக்கும் ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும்னு நான் நம்புறேன். இப்ப வந்துட்டு ஒரு கேம் விளாடுறாங்க. என்ன கேம்னா, லிவிங் ஏரியால எல்லாத்தையும் உட்கார வச்சு எல்லாத்தையுமே கண்ணை கட்டி விட்டுருவாங்க. கண்ணை கட்டி விட்டு யார் ஃப்ரெண்டு அந்த கையை வச்சு கண்டுபிடிக்கணும். கையை கொடுப்பாங்க. இது வந்துட்டு Jeffry, இது வந்துட்டு முத்து, இது வந்துட்டு Jackqulin, அந்த மாதிரி வந்துட்டு கையை பிடிச்சி கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ஒரு கேமை வந்துட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. இது பண்ணும்போது ரொம்ப சூப்பரா தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய ஒரு என்னடா இது மாடு மாதிரி இருக்கு கையை, இது என்னடா விரலே வந்துட்டு வெங்காயம் வெட்டுற மாதிரி இருக்கு, இது என்னடா அந்த மாதிரி வந்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு அழகா வந்துட்டு சௌந்தர்யா எல்லாம் பயங்கர கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. முத்துக்குமரனும் பயங்கர, முத்துக்குமார் தலைவன் வந்துட்டு சும்மாவே வந்துட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் அதிகமா போடுவாப்ல. இப்போ வந்துட்டு செம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு போட்டிருந்தாங்க. இது என்னடா கையே வந்துட்டு பூசணிக்காய் மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இதுல வந்துட்டு மாத்தி மாத்தி Jackqulin கையை வந்துட்டு முத்துக்குமரனுங்கவும் முத்துக்குமரன் கையை ஜாக்லிங்கவும் இதுலயே ஒரு சிங்க் ஆகுது. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு சோசியல் மீடியால எல்லா பக்கமே ட்ரெண்ட் ஆச்சு. ஓகேங்களா, Jackqulin முத்து இவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் வந்துட்டு சூப்பரா இருக்கு, ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு, அப்படி இப்படி அப்படி இப்படின்ட்டு அவங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. அங்க அங்க வந்துட்டு என்ன ஒண்ணுமே நடக்கல. இங்கிட்ட வந்துட்டு Tharshika Vijay Vishal பத்தி போடுங்கடானா கழுவி கழுவி ஊத்துனாங்க. ஆனா இங்கிட்ட ஒண்ணுமே இல்ல. அதை வச்சு ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. Jackqulin முத்து Jackqulin முத்து Jackqulin முத்து அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இங்கிட்ட ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆக்கிட்டு இது வந்துட்டு சூட்டை கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு இது வந்துட்டு ஜாக்லினா முத்து, முத்து Jackqulin அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல வந்துட்டு பயங்கரமான ட்ரெண்ட் ஆகும். இந்த ஒரு கண்ணை வந்துட்டு கட்டி விட்டுருவாங்க. கண்ணை கட்டி விட்டு கையை பிடிச்சி அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுல வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு அந்த கேம் வந்துட்டு எல்லாமே சூப்பரா போச்சு. ஆனா இருந்தாலும் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு டாஸ்க் கிடையாது, வீக்லி டாஸ்க் கிடையாது, எதுவுமே கிடையாது. நைட் ஆனாதான் கிராசரி டாஸ்க். அதனால என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே போர் அடிக்குது. இல்ல அது வேற வெளியில போனா மழை, அது வேற சிக்கல். அதனால வந்துட்டு ரொம்ப போர் அடிக்கிறதுனால எல்லாம் வந்துட்டு தோண்டு போய் உட்காந்துட்டாங்க மக்களே, தோண்டு போய் உட்காந்துட்டாங்க. அது மஞ்சள்லாம் ஐயோ எனக்கு தூக்கம் தள்ளுது ஒரு பக்கெட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சள் ஒரு பக்கெட் கதறதும் பார்க்க முடிச்சு. அண்ட் இந்த வாரம் கேப்டன் எப்படி இருக்க போறாரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்துட்டு Jeffry கேப்டன் எப்படி எவ்வளவுக்கு எவ்வளவு மக்கள் ஆர்வமா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. நீங்க எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுங்குது. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.